ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஆஷாட நவராத்திரி Day 2. அதான் நான் வராகி அம்மனுக்கு எப்படி பூஜை பண்ணேன், எந்த கோயிலுக்கு போனேன்றதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் பக்கத்தில் இருக்கிற நாகேஸ்வரன் கோயிலுக்கு தான் போனேன். நாகேஸ்வரன் கோயில் எங்கே இருக்குன்னா, கும்பகோணத்தில் நாகேஸ்வரன் கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயில், எல்லாருக்கும் தெரியும். கோயிலுக்கு போயிட்டு தீபம்லாம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து வராகி அம்மனுக்கு வந்து ஸ்வீட்னால் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பார்க்கவே அழகாக இருந்தாங்க. இந்த வீடியோவில் பார்க்குறத விட நேரில் ரொம்ப அழகாக இருந்தாங்க. பிக்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கோயிலோட வெளிப்பக்கத்தில் வராகி அம்மனுக்கு என்னென்ன அலங்காரம் பண்ணுறாங்கன்றதை டே பை டேயாக போட்டிருந்தாங்க. அப்படியே கோவில் உள்ளே உள்ள எல்லா சாமிக்கும் தீபம் போட்டுட்டு கோயில் ஃபுல்லாக சுற்றி வந்தோம். அப்படியே சிவபெருமான், அம்பாள் எல்லாரையும் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு பூஜை பண்ணோம். அதனால் சீக்கிரம் கிளம்பிட்டோம். ஆதர்ஷ் குட்டிக்கு இந்த கோயில்னால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாங்கள் எல்லா பஞ்சமிக்கும் இங்கே நாகேஸ்வரன் கோயிலுக்கு தான் வருவோம். ரொம்ப அமைதியாக இருக்கும் கோயில். மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு சாமிக்கெல்லாம் பூவெலாம் வச்சுட்டு, எல்லா சாமிக்கும் பூ வச்சுட்டு தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி வராகி அம்மனுக்கு என்ன நெய்வேத்தியம் வச்சேன்னா, என்கிட்ட வாழைப்பழம், நெல்லிக்காய், வெள்ளரிக்காய் இது மூணும் தான் இருந்துச்சு. வேறு எதுவும் என்கிட்ட இல்லை. நான் சிம்பிளாக இப்படி இது மட்டும் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பால் வச்சேன் ஒரு கிளாஸ். அப்புறம் சாமிக்கு பக்கத்துலேயே நவதானியம் வச்சுருந்தேன். வராகி அம்மனுக்கு இந்த ஆஷாட நவராத்திரியில் நவதானியம் வச்சு சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது. அப்புறம் எல்லாமே வச்சு முடிச்சுட்டு சாம்பிராணி வீடு ஃபுல்லாக காட்டிட்டு வராகி அம்மனுக்கு மற்றது சாமி படங்களுக்கு எல்லாத்துக்குமே சாம்பிராணி காட்டினேன். சாம்பிராணி காட்டி முடிச்சுட்டு அப்படியே எல்லா சாமிக்கும் வராகி அம்மனுக்கும் கற்பூர ஆராத்தி காட்டிட்டு அம்பாளோட மந்திரங்கள் எல்லாம் சொல்லிட்டு போற்றிகள்லாம் சொல்லி முடிச்சுட்டு இதோட இன்றைக்கான பூஜையை நிறைவு பண்ணிட்டேன். நான் ஏதாச்சும் இந்த வீடியோவில் தப்பு பண்ணியிருந்தாலும் இல்லை இன்னும் ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தால் எனக்கு என் கூட இருந்து ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.